திருச்சிற்றம்பலம். முதுவாய் யோரி தகர முதுதாட்டடி கொண்டாடல் முயல்வானே. மதுவார் துன்றை புதுவி சூடும் மலையான் மகள்தன் மணவாளா. ததுவாய் தலையில் பழிநீ தொல்ல தண்டால் அடியார் தவலாரே. அதுவே ஆமால் இதுவோ தச்சூர் ஆல தோயில் அம்மானே. தச்சேர் அரவொன்று அரையில் அசைத்து தழலும் சிலம்பும் தளித்த பளித்தென்று உச்சம் போதா ஊரூர் திரிய தண்டால் அடியார் தவலாரே. இச்சை அறியோம் எந்தள் பெருமான் ஏழ் ஏழ் பிறப்பும் எனையாள்வாய் அச்சம் இல்லா தச்சூர் வடபால் ஆல தோயில் அம்மானே. சால தோயில் புலனின் தோயில் அவையன் தலைமேல் தொண்டாடி மாலை தீர்த்தேன் வினையும் துறந்தேன் வானோர் அறியான் அடியானே. தோல தோயில் துறையா தோயில் துளிர்பூந் தச்சூர் வடபாலை ஆல தோயில் தள்ளால் இனத்தில் அலங்கன் உரைத்த அம்மானே. விடையும் தொடியும் சடையும் உடையாய் மின்னேர் உருவத் தொழியானே. தடையும் புடைசூழ் மணிமண்டபமும் தண்ணி மாடம் தளமெந்தும் அடையும் பொழிலும் புனலும் தழுவி பூமேல் திருமாமல் புழுதி அடையும் தளனி பழன தச்சூர் ஆல தோயில் அம்மானே. மேலை விதியே விதியின் பயனே விரவார் புறமூன்றிடி செய்தாய் தாலை எழுந்து தொழுவார் தந்தள் தவளை தலைவாய் மறைதண்டா தாலை மதியே மலைமேல் மலர்ந்தே மறவேன் அடியேன் வயல் சூழ்ந்த ஆலை தளனி பழன தச்சூர் ஆல தோயில் அம்மானே. பிறவாய் இரவாய் பேணாய் மூவாய் பெற்றம் ஏறி பேய் சூழ்தல் துறவாய் மறவாய் சுடுகாடென்றும் விடமா தொண்டில் நடமாடி ஒருவாய் தலையில் பழிநீ தொல்ல தண்டால் அடியார் தவலாரே. அறவே ஒளியாய் தச்சூர் வடபால் ஆல தோயில் அம்மானே. பொய்யே உன்னை புகழ்வார் புகழ்ந்தார் ஊன் பொருளார் தொல்வானே. மெய்யே எந்தள் பெருமான் உன்னை நினைவார் அவரை நிலைதண்டாய் வையார் தடந்தன் மடந்தை வந்தா தந்தார் மதியன் சடை வைத்த ஐயா செய்யாய் வெளியாய் தச்சூர் ஆல தோயில் அம்மானே. ஊனை பெருத்தி உன்னை நினையாதொழிந்தேன் செடியே உணவில்லேன் தான தொன்றை தமல மலரும் தனிநார் உடையாய் தச்சூராய். மானை புரையும் மடமென் நோத்தி மடவாள் அஞ்ச மலர்ந்திட்ட ஆனை தோளான் ஞான தன்னாய் ஆல தோயில் அம்மானே. தாதல் செய்து தளித்து பிதற்றி தடிமா மலரிட்டுனை ஏத்தி ஆதல் செய்யும் அடியார் இருத்த ஐயம் தொல்வது அழகிதே. ஓதத் தண்டேன் உன்னை மறவேன் உமையாள் தனவா எனையாள்வாய் ஆதத் தளனி பழன தச்சூர் ஆல தோயில் அம்மானே. அன்னம் மன்னும் பயில்சூழ் தச்சூர் ஆல தோயில் அம்மானை உன்ன முன்னு மனத்தாரூரன் ஆரூரன் பேர் முடிவைத்த மன்னு புலவன் வயநாவலத்தோன் செஞ்சொல் நாவன் வன்தொண்டன் பண்ணு தமிழுறு மாலை வல்லார் அவளன் தலைமேல் பயில்வாரே. திருச்சிற்றம்பலம்.